வணக்கம் ஃபேமிலிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் தமிழ் காவேரி. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னுடைய ஃப்ரெண்டு ரொம்ப கோவமாக இருக்கா. எதனால் அப்படின்னு கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுப்போம். லாங்குவேஜ் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கும். நான் தமிழ், என் ஃப்ரெண்டு ஒடியா. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னு தமிழில் சொல்கிறேன். எதுவும் பேசலாட்ட வீடியோ கட் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடுறேன். அப்புறம் இது சென்ட் பண்ண மாட்டேன். பார்ப்போம் என்ன வருது அங்கேருந்து பதிலுன்னு. எனக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. சரி, ஓகே, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணும். திட்டுனா சொல்ல மாட்டேன். லாங்குவேஜ் வேற இல்லை, அதனால் ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. ஹாய் செல்லக்குட்டி, ஹலோ. ஐயோ, என்ன இல்லைம்மா, அங்கே பாருங்க.
ଦରକାର ନାହିଁ।
ଦରକାର ନାହିଁ அப்படின்னா எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கோவம்? କାଇଁ ରାଗିଛ?
କିଛି ନାହିଁ।
ஏன் கோவப்படுறீங்கன்னு கேட்டதுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க. இன்னொரு பார்ட்னர் வந்துட்டார். இந்த பார்ட்னர் எப்போதுமே எங்கள் சென்டரில் இருப்பார். இவர் பேர் மெல்லேசு. இது பெரியக்காவோட பையன். சொல்லுங்க, உங்களுடைய என்ன கோபம்? କାଇଁ ରାଗିଛ?
କିଛି ନାହିଁ କହିଲି ମାନେ ନାହିଁ, ମତେ କିଛି କୁହନ ହେଲା। ମୁଁ କାହାକୁ କିଛି କହିବି।
ஏன் கோவப்படுறீங்கன்னு கேட்டதுக்கு ஒன்றுமே இல்லை, தூரம் எந்திரிச்சு போன்னு சொல்லிட்டாங்க. தூரம் எந்திரிச்சு போன்னு சொல்லலை, நான் எக்ஸ்ட்ரா சொல்லிட்டேன். ஒன்றுமே இல்லைன்னா ஒன்றுமே இல்லை அப்படி சொல்லிட்டாங்க. ஏம்னா லாங்குவேஜ் தப்பாக கற்றுக் கொடுக்கக்கூடாது. என்ன கோவம் சொல்லுங்க. என் ஃப்ரெண்ட்ஸு, சாரி ஃப்ரெண்ட்ஸு, என் ஃபேமிலி கேட்குறாங்க, சொல்லுங்கள் என்ன கோவம்?
କିଛି ନାହିଁ।
ஒரே வார்த்தையை ஓயாமட்ட எத்தனை வாட்டி தான் கற்றுக் கொடுக்க முடியும்? சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சொல்லுங்கள் ஃபேமிலி. நீங்கள்
କିଛି ନା ବି।
அவனை பாருங்க, பக்கத்தில் இருந்துட்டு அந்த வெங்காய கூடையில இருந்து கத்தி எடுத்துட்டு என் ஃப்ரெண்டை வீடியோவில் பதில் சொல்லுவியா மாட்டியான்னு கேட்குறான். இப்படி போட்டு கிடந்துட்டு இப்பவுமே கத்தியெல்லாம் எடுக்கிறாங்க. பேப்புள்ள நம்மள மாதிரியே ரவுடி பிள்ளையா இருக்கு.
ଆଉ।
କହ, ତମ ଇଚ୍ଛା କ'ଣ?
କିଛି ନାହିଁ, ମୋ ଇଚ୍ଛା ହେଲା। ମତେ କିଏ କିଛି ପଚାରନି, ମୁଁ କାହାକୁ କିଛି କହୁନି।
My Sona, my ଦାନ, ମୋ ଗେଲୁ, ମୋ ପୁଟୁ।
କିଛି ନାହିଁ, ମୋ ହେଲା ଛାଡ଼।
எனக்கு ரொம்ப பிடிக்கும். ମୋତେ ବେଶୀ ଭଲ ଲାଗେ, କାହିଁକିନା ମୋ ପାଇଁ ସବୁ କରିଛି। ଜୀବନରେ କେବେ ନ ଭୁଲିଲା ଲୋକ ଏ ଗୋଟେ। ଆଉ 2 ମାସ ପରେ ବାହା ହେଇକି ପଳେଇବ। ଦେଖ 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 ଦେଖ, ଏମିତି କିଏ କରନ୍ତି? ରଖିବ ନା ନାଇଁ?
நல்லது கிடையாது. குழந்தைங்க கத்தி எடுத்தால் அதனால தான் திட்டினேன். ஏன் திட்டுறேன்னு நினச்சிக்காதீங்க. குழந்தைங்க வந்து கத்தி எடுத்து அப்படி பண்ணக்கூடாது, விளையாட்டா வினையாக முடிஞ்சிடும். அதனால தான் திட்டினேன், கத்தி எடுக்கக்கூடாதுன்னு. நான் என் ஃப்ரெண்டுக்கு வந்து இன்னும் 3 மாதம் கழித்து மேரேஜு. அது ஒன்று தான் கொஞ்சம் மனசு வலிக்குது. பரவாயில்ல, நல்லா இருக்கட்டும். ஏன்னா அவங்க அவங்க ஃபேமிலியில் பார்த்துருக்காங்க மாப்பிள்ளை. அதனால் நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸு வந்து எத்தனை நாளைக்கு இப்படி ஒன்றாவே இருந்துட முடியும்? நான் நாளைக்கு என் ஃபேமிலியை பார்த்துட்டு போயிடுவேன். இங்கே ஆந்திர பிரதேசில் ஒர்க் பண்ணுறேன். என்னுடைய எவ்வளோ ஹெல்த் இருக்கோ அத்தனை நாளைக்கு நல்லா இருக்கணும், அத்தனை நாளைக்கு நான் வேலை பார்ப்பேன். அதுக்கப்புறம் என்னால் முடியலை அப்படின்னா நான் என் ஃபேமிலியை பார்த்துட்டு போயிடுவேன். அதனால் நம்மளால் ஒரு பொண்ணு நம்மளை நம்பி இருந்துடக்கூடாது. அதனால் அவங்க மேரேஜுக்கு நல்லபடியாக வாழ்த்தி 100 வருஷத்துக்கு மேலே அவங்களும் அவங்க கணவரும் பிள்ளை குட்டியோட அத்தை மாமா கூட நல்லா சந்தோஷமாக இருக்கணும்.
ହଁ, ତମେ ଭଲରେ ପିଲା ଆରମ୍ଭ କରି ଭଲରେ ରୁହ, ହେଲା।
என்ன சொன்னாங்க தெரியுமா? நீங்கள் நல்லா இருங்க, நீங்கள் குழந்தை பெற்றுட்டு நீங்கள் நல்லா இருங்க அப்படின்னு ஒரு கோவத்தில் ஒரு சொல்லு. சரி ஹோ பாஸ், 3 மாசம் வச்சு காயம் ହଉଛି, ଏବେ ବାହା ହେଇକି ପଳେଇଲେ ନା କଣ?
ଦରକାର ନାହିଁ ମତେ କେହି କିଛି କୁହନା, ମୁଁ କାହାକୁ କିଛି କହୁନି।
ମୋ ପାଖରେ ତ ଅଛି, କାଇଁ ଏମିତି ହଉଛୁ?
ମୁଁ କାହାକୁ କିଛି କହୁନି, ମତେ କେହି କିଛି କୁହନା।
இந்தாங்க, இன்னும் 3 மாதம் இருக்குது, அதுக்குள்ளே ஏன் டென்ஷன்? அதுதான் சொன்னேன் ஒடியால, இன்னும் 3 மாதம் இருக்கு, ஏன் அதுக்குள்ளே டென்ஷன் படுற? இந்த 3 மாதம் ஹாப்பியாக இருப்போம் அப்படின்னு சொன்னேன். தப்பாங்க? இல்லை இல்லை, சொல்லுங்கங்க, கொஞ்சம் புரிய வைங்க.
ମୁଁ କିଛି କହିବିନି କହିଲି ନା, ମତେ ରଗାନା।
ସବୁ କଥାରେ କିଛି କହିବିନି, କିଛି କହିବିନି, ଆଉ କୋଉ କଥା ନାହିଁ।
ନା, ମୁଁ କିଛି କହିବିନି, ମତେ କେହି କିଛି କୁହନା। ନାଇଁ, ମତେ କେହି କିଛି କୁହନା, ମୁଁ କାହାକୁ କିଛି କହିବିନି।
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்க உருளைக்கிழங்கு கட் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், காட்டுறேன். உருளைக்கிழங்கு கட் பண்ணிகிட்ருக்காங்க. எனக்கு வந்து ரொம்ப மெல்லிசாக கட் பண்ணி அதை எண்ணெயில் வதக்குனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் எனக்காண்டி பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, நீங்கள் நைட்டு என்ன குழம்பு வச்சிங்க, என்ன சாப்பிட்றீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீட்டில் இன்றைக்கி நம்ம மெஸ்ஸில் என்னென்னா சோறு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல் வச்சு ஏதாட்டும் அதுக்கு குழம்பு ஏதாட்டும் மிக்ஸ் பண்ணி இப்போ பண்ணுவாங்க. பருப்போ ஏதோ ரசமோ ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. ஓகே பாய், எல்லோரும் நல்லா சாப்பிட்டு தூங்குங்க. Bye, good night, thank you. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்ன வீடியோ பண்ணணும்னு எனக்கு தெரியல. நான் கமெண்டில் இருக்கேன் ஹாஸ்டலில், என்ன வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மறக்காமல் நம்ம தமிழ் காவேரி விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much, bye.